நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa Cholan. All eyes on Rafah. களம் இறங்கிய இந்தியர்கள், இஸ்ரேல் கதை முடிந்தது. என்னப்பா, ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக இந்தியர்களும் ஆயுதம் ஏந்தி விட்டார்களா? அதனால தான் இஸ்ரேலுடைய கதை முடிந்ததா? இந்தியா போர் தொடங்கினதிலிருந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாகத்தானே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது திடீர்னு இஸ்ரேலுக்கு எதிராக எதற்காக இந்தியர்கள் களம் இறங்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். நீங்கள் இன்ஸ்டாவில் இருக்கக்கூடிய போஸ்ட்டை பார்த்தீங்களா இல்லையா? இல்லை எக்ஸ் பக்கத்தில் ட்வீட் போட்டிருக்காங்களா நிறைய நடிகர்களும் நடிகர்களும் ஆல் ஐஸ் ஆன் ரஃபா என்று போட்டிருக்காங்களே, பார்க்கலிங்க? செம ட்ரெண்டிங்காக போயிருக்குமே. ஸோ இஸ்ரேலுடைய கொடுமையானது நாளுக்கு நாள் அதிகரித்திருக்கிறது. அதனுடைய கதை முடிந்தது. இத்தனை நாளும் இஸ்ரேலுக்கு யாரெல்லாம் ஆதரவாக இருந்தாங்களோ அவங்கெல்லாம் இன்னைக்கு போர்க்கொடி உயர்த்திருக்கின்றார்கள். ஸோ இஸ்ரேலுக்கு எதிராக உலக நாடுகள் களமிறங்க வேண்டிய கட்டாயம் என்ன ஏற்பட்டது, எல்லாவற்றையும் விரிவாக பார்க்கலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. இப்போ தான் முதன்முறையாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் சென்ற ஆண்டு அக்டோபர் மாதத்திலிருந்து சண்டை நடக்குது, 8 மாத காலமாக. திடீர்னு ஒரு நாள் நைட்டு இஸ்ரேல் மீது ஒரே தருணத்தில் ஹமாஸ் தீவிரவாதிகள் 5000 ராக்கெட்டுகளை ஏவுறாங்க. அதில் பல ராக்கெட்டு இஸ்ரேலினுடைய அயன் டோமானது தடுத்தாலும் சில ராக்கெட்டுகள் இஸ்ரேலுக்குள்ள விழுந்து வெடிக்கிறது. அதன் காரணமாக ஒரு 1500 பேர் வெளிநாட்டு பயணிகள், இஸ்ரேலியர்கள் என்று சொல்லிவிட்டு கொல்லப்படுகின்றார்கள். அது மட்டும் இல்லை, இஸ்ரேலுக்குள்ள வந்து ஹமாஸ் போராளிகள் பல பேரை பணைய கைதிகளாக பிடித்து வைத்துக் கொள்ளுகின்றார்கள். அப்படி பிடித்து வைத்திருந்தா கூட பரவாயில்லைங்க. திடீர்னு ஒரு இடத்துல இசை நிகழ்ச்சி நடக்கிறது. அந்த இடத்துல கண்மூடித்தனமாக சுட்டத்தின் காரணமாக ஒரே இடத்துல 247 பேர் வேற உயிரிழந்து விட்டார்கள். இது இஸ்ரேலை கோபத்தினுடைய உச்சிக்கு அழைத்து சென்றது. அதனால பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய காசா பகுதியில் போய் தாக்குதலை தொடுக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் ஹமாஸ் போராளிகள் தான். அவங்க எங்கிருந்தாலும் வேட்டையாடுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு களத்தில் இறங்கின இஸ்ரேல் அவர்கள் தேடி தேடி அவங்கள வேட்டையாடிச்சு. அதனால காசா பகுதியில் இருக்கக்கூடிய பல கட்டுமானங்கள் தூள் தூளாச்சு. பிறகு ஹமாஸ் போராளிகள் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்தார்கள். இன்னும் இருக்கிறவங்க ஒட்டுமொத்த பேரையும் அழிக்கணும் என்பதற்காக இஸ்ரேலுக்குள்ள இருந்து தாக்குதல் தொடுத்த இஸ்ரேலு கடைசியில் பாலஸ்தீனத்துக்குள்ள போய் காசா பகுதியிலையும் போயிட்டு அவங்கள தீவிரமாக தேடி ஒழிச்சது. கடைசியில் பல பேர் வந்து பதுங்கு குழிகளையும் சுரங்கப்பாதைகளும் அமைத்திருக்கின்றார்கள் தெரிந்த பிறகு இஸ்ரேலானது சுரங்கப்பாதை, பதுங்கு குழிகள் எல்லா இடத்துலையும் வேட்டையாடினாங்க. பிறகு நம்ம பதுங்கு குழியில் இருந்தாவோ இல்லை சுரங்கப்பாதையில் இருந்தாவோ தப்பிக்க முடியாது இஸ்ரேல் கிட்ட இருந்து. அதனால் நாம மக்களுடன் மக்களாக தான் இருக்கணும் அப்படின்னு நினைச்ச ஹமாஸ் போராளிகள் மக்களுடன் இரண்டரை கலந்து விட்டார்கள். இப்போ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் யார் மக்கள் ஹமாஸ் போராளிகள் என்று தெரியல.
ஸோ இவங்களை எல்லாம் வேட்டையாட வேண்டும் என்றால் மக்களை காசா பகுதியினுடைய ஒரு பகுதிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். ஏன்னா போராளிகளை பொறுத்த வரைக்கும் எல்லா பொருளையும் விட்டுட்டு அப்படியே போக மாட்டாங்க. வெறுங்கையுடன் போராளிகள் போனாங்கன்னா இஸ்ரேலை எப்படி சமாளிப்பது? அதனால அவங்களுடைய தளவாடங்களை கொண்டுகிட்டு தான் போவாங்க. அப்படி போகின்ற போது நம்ம தாக்கி போடலாம் அப்படின்றது தான் இஸ்ரேலுடைய எண்ணம். அதற்காக வடக்கு பகுதியிலிருந்து தெற்கு போங்க அப்படின்னு சொல்லி போட்டாங்க. தெற்க ரஃபா பகுதியில் போயிட்டு கிட்டத்தட்ட 35 லட்சம் காசா மக்கள் நெருக்கமான இடத்துல குடியேறி இருக்கின்றார்கள். சொந்த நாட்டிலேயே அகதியாக போயிருக்காங்க, டென்ட் அடித்து வாழறாங்க, அடிப்படை வசதிகள் கூட கிடையாது. இந்த ரஃபா பகுதியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் நிவாரணப் பொருட்களை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. ஏன்னா ரஃபா பகுதிக்குள்ளே அந்த நிவாரணப் பொருட்கள்லாம் உள்ளே வரணும்னா எகிப்தானது தன்னுடைய எல்லையை திறக்கணும். ஆனால் எல்லையை திறந்தா அங்கே இருக்கக்கூடிய காசா மக்கள் எகிப்துக்குள்ளே போயிடுறாங்க அப்படின்றதுக்காக அவங்க எல்லையை திறக்கவே இல்லை. ஆனால் உலக நாடுகள் கேட்டுக்கொண்ட பிறகு எகிப்தானது தன்னுடைய எல்லைப்புற கேட்டை திறந்தாங்க. பல லாரிகளும் உள்ளே வந்து நிவாரணப் பொருட்களை கொடுத்தாங்க. ஸோ காசா பகுதியுடைய தெற்கு பகுதியில் இருக்கிற ரஃபா பகுதியில் போகிறது கொஞ்சம் சேஃப்டி தான் என்று மக்களும் எல்லாரும் ஒன்று திரண்டு வந்தாங்க இஸ்ரேலுடைய பேச்சை கேட்டு. ஆனால் ஹமாஸ் போராளிகள் கூடவே சேர்ந்து போயிட்டாங்க அப்படின்னு நினச்சாங்களா என்னவோ தெரியல. அந்த ரஃபா பகுதி மீதும் வந்து இஸ்ரேலானது தாக்குதல் தொடுத்தது. ஏற்கனவே இஸ்ரேல் மீது வந்து பார்த்திங்கன்னா நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது. அதாவது ஹமாஸ் போராளிகளை கொல்லுகின்றோம் என்ற போர்வையில் அவங்க மருத்துவமனை மீதெல்லாம் தாக்குதல் தொடுத்துட்டாங்க. இரண்டாவது, காசா பகுதி மக்களுக்கு மின்சாரம் தருமே, அந்த மின்சார நிலையத்தை கூட வந்து தாக்கி போட்டாங்க. அதனால் மக்களுடைய அடிப்படை வசதிகளுக்கு தேவையான விஷயங்களை அத்தனையும் ஒழிச்சு கடாச்சிட்டாங்க இஸ்ரேல். அதனால் இஸ்ரேல் மீது ஏகப்பட்ட கோபம் உலக நாடுகளுக்கு. ஆனால் இன்னைக்கு ரஃபா பகுதிக்கு எல்லாரும் போயிடுங்க, நாங்கள் ஹமாஸ் தீவிரவாதிகளை வேட்டையாட போகிறோம் அப்படின்னு சொல்லி போட்டு கடைசியில் ரஃபா பகுதியில் போய் மக்கள் எல்லாம் தங்கி இருக்கின்ற போது அங்கேயே குண்டை போட்டு விட்டாங்க இஸ்ரேல்காரங்க. அப்போது என்ன ஆகும் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. ரஃபா பகுதியில் போனால் தாக்குதல் தொடுக்க மாட்டாங்க என்று சொல்லிவிட்டு இயல்பாக மக்கள் வாழ்ந்திருப்பாங்க. குண்டு விழுமா இல்லையா என்ற அச்சம் இல்லாமல் இருந்திருப்பாங்க. இஸ்ரேலே சொல்லிடுச்சு இல்லையா, ஏன்னா அவங்க தான் தாக்குதல் தொடுக்கணும், அவங்களே வந்து அந்த பக்கம் போனால் சேஃப்டியாக இருக்கலாம்னு சொல்லிட்ட பிறகு கொஞ்சம் கவலை இல்லாமல் கூடாரத்தில் இருந்திருப்பாங்க. ஆனால் இரவு பகுதியில் அந்த பக்கமும் ராக்கெட் தாக்குதலை தொடுத்த இஸ்ரேலானது கிட்டத்தட்ட ஒரு 48 பேர் உயிரிழப்புக்கு காரணமாகி போயிட்டாங்க. 48 பேர் தானே அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஏதும் அறியாத அப்பாவிகள். அதுவும் இல்லாமல் குழந்தை குட்டி என்று இந்த 48 பேர் உயிரிழந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஒரு 1500 பேர் வந்து காயமடைந்திருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் காரணம் யாரு? எந்த பகுதியில் தாக்குதல் தொடுக்க மாட்டோம் என்று இஸ்ரேல் சொல்லுதோ அந்த பகுதியிலே போய் தாக்குதல் தொடுத்தா உலக நாடுகள் கண்டனம் தெரிவிக்குமா இல்லையா? ஏன் திடீர்னு அந்த பக்கம் போய் தாக்குதல் தொடுத்தாங்க அப்படின்னு கேட்கும்போது ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல் தொடுக்காம தான் இருந்தாங்க.
ஆனால் திடீர்னு கடந்த 26ஆம் தேதி ஹமாஸ் போராளிகள் மீண்டும் இஸ்ரேல் மீது வந்து தாக்குதல் தொடுத்தாங்க. முதல்ல சென்ற ஆண்டு அக்டோபர் மாதம் எப்படி ராக்கெட்டை ஒரே தருணத்தில் இஸ்ரேல் மீது ஏவுனாங்களோ அதே மாதிரி இந்த முறையும் ஏவிட்டாங்க. அதனால தான் கடுப்பாகி இவங்க எங்கேயோ இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கடைசியில் தேடி தெற்கு பகுதியிலும் போய் குண்டு போட்டாங்க. ஆனால் மக்கள் தான் உயிரிழந்தார்கள். ஹமாஸ் போராளிகளை கண்டுபிடிக்கவே முடியல. இதுக்கு தான் உலக நாடுகள் அத்தனையும் வந்து இஸ்ரேல் மீது தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்தார்கள். இதில் ஆயுத உதவி, பொருளாதார உதவி எல்லாம் செய்து கொண்டிருக்கிறது அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள். அவங்களே வந்து எப்பா தாக்குதல் தொடுத்தது போதும், நீ உன் ஆயுதத்தை கீழே போட்டுட்டு சமாதான பேச்சுவார்த்தையை தொடங்கு, நாளுக்கு நாள் உனக்கு கண்ணு தெரியல, மக்கள் யாருன்னு தெரியல, பயங்கரவாதிகள் யாருன்னு தெரியல, அதனால போரை நிறுத்து அப்படின்னு அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள் கூட இந்த ரஃபா தாக்குதலுக்கு பிறகு கேட்டுக்கிட்டாங்க. அதுவும் இல்லாமல் இஸ்ரேலுடைய சோழியை முடிக்கின்ற விதமாக எத்தனை நாளும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்த ஐரோப்பிய யூனியனும் அமெரிக்கா போன்ற நாடுகளும் பாலஸ்தீனம் என்ற நாட்டை சர்வதேச அளவில் ஒரு நாடாக அங்கீகரித்து விட்டார்கள். இதுவரைக்கும் பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்கலை. அதில் ஐநா மன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்து உலக நாடுகள் யாரெல்லாம் நீங்கள் ஆதரிக்கிறீங்களோ பாலஸ்தீனம் தனி நாடு என்று சொல்லிட்டு அதுவும் ஒரு இறையாண்மை கொண்ட ஒரு நாடு தான் என்று யார் ஆதரிக்கிறீங்களோ அவங்கெல்லாம் ஆதரிக்கலாம் என்று வாக்கெடுப்பு விட்ட பிறகு 7 நாடுகள் தவிர மற்ற எல்லா நாடுகளுமே வந்து இஸ்ரேலுக்கு எதிராக பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக வந்து வாக்களித்து விட்டார்கள். இந்தியாவும் விதிவிலக்கல்ல. ஏன்னா யூதர்கள் இஸ்ரேல் என்ற நாட்டை விலைக்கு வாங்குறதுக்கு முன்பாகவே பாலஸ்தீனம் தான் உலகறிந்த ஒரு நாடாக இருந்தது. ஆனால் அங்கே யூதர்கள் இஸ்ரேல் என்ற ஒரு தனி நாட்டை விலைக்கு வாங்கி இது எங்கள் நாடு, இதில் யாரும் இருக்கக்கூடாது என்று சொல்லி அங்கே இருக்கின்ற இஸ்லாமியர்களை வெளியேற்றின பிறகு பாலஸ்தீனம் ஒரு தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு இஸ்ரேல்காரங்க கிட்ட போராடிக்கிட்டு தான் இருந்தாங்க. கடைசியில் இஸ்ரேலுடைய எதிர்ப்பை மீறி பாலஸ்தீன நாட்டை வந்து பார்த்தீங்கன்னா உலக நாடுகள் அங்கீகரித்திருக்கிறது. இதற்கிடையில் பாலஸ்தீனமானது ஒரு இறையாண்மை கொண்ட நாடு, அந்த நாட்டுடன் நாங்கள் தூதரக உறவை வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீடன், அயர்லாந்து, டென்மார்க் போன்ற நாடுகள் எல்லாம் தூதரக உறவையே புதுப்பிக்க போகிறோம் அப்படின்னு சொன்ன பிறகு, அட போங்கய்யா, நீங்கள் பாலஸ்தீனுடன் கைகோர்த்த பிறகு உங்கள் நாட்டில் எதுக்கையா எங்கள் தூதரகம் அப்படின்னு சொல்லிவிட்டு இஸ்ரேல்காரன் வந்து அந்த நாட்டில் இருக்கக்கூடிய தன்னுடைய தூதரக அதிகாரிகளையும் தூதரக ஊழியர்களையும் தன் நாட்டுக்கு அழைச்சிக்கிட்டான் இஸ்ரேல்காரன். அந்த அளவுக்கு பாலஸ்தீனத்தை உலக நாடுகள் அங்கீகரித்த பிறகு இவனுக்கு வலிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதுவும் இல்லாமல் ரஃபா பகுதியில் குண்டு போட்ட உடனே வந்து எல்லாருமே இஸ்ரேலுக்கு எதிராக வந்து ஆல் ஐஸ் ஆன் ரஃபா என்று சொல்லிட்டு அவருக்கு கண்டனத்தை பதிவு செய்தார்கள். உலக மக்கள் எல்லாம் தன்னுடைய தவறு மிகப்பெரியது என்பதை உணர்த்துறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனடியாக வந்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் பொதுத்தளத்தில் தோன்றி, ஆமாம் ரஃபா பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் குண்டு போட்டிருக்கக்கூடாது, தெரியாமல் போட்டுட்டோம், அங்கே நடந்திருக்கின்ற இழப்பு என்பது, அதாவது உயிரிழப்பு என்பது துரதிருஷ்டவசமானது, ஏற்றுக்கொள்ள முடியாது தான், இனி அது போல ஒரு நிகழ்வு நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு பொதுத்தளத்திலேயே மன்னிப்பு கேட்டிருக்கார். அதனால அந்த அளவுக்கு இஸ்ரேல்காரன் வந்து பார்த்தீங்கன்னா ஹமாஸ் மீது கொடுமையான வெறியில் இருக்கிறான் என்றது மட்டும் நல்லா தெரியுது. அதற்காக பொதுமக்கள் மீது குண்டை போடலாமா? கிட்டத்தட்ட இந்த காசா பகுதி என்பதே வந்து வெறுமனே ஒரு 25 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட ஒரு சிறிய பகுதி தான். ஆனால் அந்த சிறிய பகுதியில் இந்த ஹமாஸ் போராளிகளை வந்து கண்டுபிடித்து அழிக்க இஸ்ரேலால் முடியல. அதாவது இஸ்ரேல் ஹமாஸ் போர் தொடங்கின பிறகு பாலஸ்தீனத்தில் கிட்டத்தட்ட 36,000 பேர் உயிரிழந்திருக்கின்றார்களாம். இது இந்தியாவில் உயிரிழந்திருந்தால் ரொம்ப ரொம்ப சொற்பம் என்று சொல்லலாம். ஏன்னா 141 கோடி பேர் இருக்கிறாங்க. ஆனால் காசா பகுதியில் மொத்தமாக இருப்பதே வந்து ஒரு 33 லட்சமோ 35 லட்சம் பேர் மட்டும்தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறதுல 10% மக்களை நான் காசா பகுதியில் இருக்கக்கூடிய ஹமாஸ் போராளிகளை ஒழிக்கிறேன்னு சொல்லி போட்டு இஸ்ரேல்காரன் வந்து காலி பண்ணியிருக்கிறான். ஒரு நாட்டின் மக்கள் தொகையில் 10%. அப்புறம் உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலுடைய செயல்களை ஏற்றுக்கொள்வாங்களா? அதனால தான் உலக நாடுகள் அத்தனையும் இஸ்ரேலுக்கு எதிராக களம் இறங்கியிருக்கின்றார்கள். இனிமே போர் வேணாமப்பா, விட்டுட்டு வேலையை பாருங்க, அரசியல் மூலமாக தீர்வு காணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவும் வலியுறுத்தியிருக்கிறது. ஸோ ரஃபா மீது உலகத்தினுடைய கவனம் பெற வேண்டும் என்பதற்காக நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய முன்னணி நடிகர் நடிகைகள் எல்லாம் ஆல் ஐசான் ரஃபா என்று பதிவிட்டிருந்தார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து சமந்தா மற்றும் திரிஷா போன்றவங்கெல்லாம் வந்து இன்ஸ்டா ரீல் போட்டதும் இல்லை, போஸ்ட்டும் போட்டாங்க. ஸோ இன்றைக்கி இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ட்ரெண்டிங் ஆச்சு. ஸோ இஸ்ரேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நெருக்கடி தான். தொடர்ச்சியாக ஹமாஸ் போராளிகள் மீது போர் தொடுக்க போதா, இல்லை போரினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களை இல்லை காசா மக்களுக்கு மனிதாபிமான உதவியை இஸ்ரேலே செய்ய போதா என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்க வேண்டும். ஏன்னா கடந்த காலங்களில் குடிநீர் தண்ணி போது பார், அந்த பைப்பை கூட உடைச்சிட்டு நாங்கள் ஹமாஸ் தீவிரவாதிகளை வந்து வேட்டையாட போகிறோம் என்ற அளவுக்கு மனிதாபிமானமற்ற செயலை இஸ்ரேல் கையில் எடுத்தது. ஆனால் இப்போது செலிபிரிட்டிஸிலிருந்து உலக நாடுகள் எல்லாம் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக களமிறங்கி இருப்பதனால இஸ்ரேலுடைய கதை முடிந்தது என்று தான் நான் நினைக்கிறேங்க. இந்த வீடியோ தொடர்பாக உங்களுடைய கருத்தும் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.